இந்த முருகனை வரும் தைப்பூசத்தன்னைக்கு நீங்க வச்சு வழிபாடு பண்ண ஆரம்பிச்சுட்டாங்கன்னு சொன்னோம்னா, இந்த வருடம் முழுக்கம் இல்ல, எத்தனை வருடங்கள் ஆனாலும் உங்க வாழ்க்கையில பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் கொடுப்பார். இந்த முருகன் நார்மலான முருகன் தானங்க. முருக விக்கிரகத்துல அப்படி என்னங்க விசேஷம் இருக்குன்னா, கடம்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய மரத்துல பண்ண முருக விக்கிரகம். கடம்ப மரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு முருக விக்கிரகத்தை யார் ஒருத்தர் வச்சு வழிபாடு பண்றாங்களோ முருகப்பெருமானோட பரிபூரண அருள் அவங்களுக்கு கிடைக்கும்ன்றது ஐதீகம். இந்த கடம்ப மரம் அப்படின்றது முருகனுக்குரியதா அப்படின்னு கேட்டோம்னா முருகனுக்கு மட்டும் கிடையாதுங்க, பெருமாளுக்குரியது, சிவபெருமானுக்குரியது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்குரியது. இந்த மூணு பேருக்கு உரியதான மரம் இது. நல்ல தெய்வீக ஆற்றல் கொண்ட மரம் அது. அதுல பண்ண முருக விக்கிரகம். இந்த முருக விக்கிரகத்தை நம்ம வீட்டில் எப்படி வச்சு பூஜை பண்ணணும், தைப்பூசத்தன்னைக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்றத வீடியோக்களை டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. வணக்கம், நான் உங்க Sai Balaji. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா வயா தாம்பரம் டு செங்கல்பட்டு. இப்போ நீங்க தாம்பரத்துலேருந்து வர போறீங்கன்னா கரெக்டாக 18 கிலோமீட்டர்ஸ், செங்கல்பட்டுலேருந்து வர போறீங்கன்னா கரெக்டாக 13 கிலோமீட்டர்ஸ். ரெண்டுத்துக்கும் சென்டரில் மறைமலை நகர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட்ல சர்வீஸ் ரோட்ல தாங்க நம்மளோட ஷாப் இருக்கு. ஷாப்புக்கு வெளியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரைட் சைடில் ஒரு சின்ன பிள்ளையார் கோயில் இருக்கும். அதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கும். ஸோ நம்ம ஷாப் டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 10:30 மணிலேருந்து நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா 7:30 மணி வரைக்கும் இருக்குது. வாரத்தில் செவ்வாய்க்கிழமை ஒரே ஒரு நாள் மட்டும்தான் விடுமுறை. வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க சிருஷ்டி ஒளியில முழு நம்பிக்கையோட பக்தி ஸ்ரத்தையோட நீங்க ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கையில பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் நீங்க பெறலாம். எதனால நான் இப்படி சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சிருஷ்டி ஒளின்றது நார்மல் கடை கிடையாதுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு தரக்கூடிய ஒரு ஆன்மீக கடல்னே சொல்லலாம். உங்க பிரச்சனை என்னமோ அந்த பிரச்சனைக்கேற்ற பொருள் நீங்க வந்து இங்க பர்ச்சேஸ் பண்ண முடியும். இன்னைக்கு நம்ம பதிவுல பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, கதம்ப மரத்துல, அதாவது கடம்ப மரத்துல பண்ண முருக விக்கிரகம். அதாவது கந்தா கடம்பா அப்படின்னு சொல்லுவாங்க. கடம்பா, கடம்பனே, இடும்பனே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கடம்ப மரத்துல பண்ண முருகரோட விக்கிரகம்ங்க. பாருங்க, இடது கையில வேலை ஊன்றி வலது கையை வந்து அபயஹஸ்தத்தோட காட்சி தர மாதிரி நின்ற கோலத்துல மயிலுக்கு முன்னாடி நிக்கிற மாதிரி இந்த முருக விக்கிரகத்தை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இடது கையில ஏன் வேலை ஊன்ற மாதிரி கொடுத்துருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இடர்களை களைவதற்காகவும் இடர்களிலிருந்து வெற்றிகளை பெறுவதற்காகவும் தான் அவர்கிட்ட இடது கையில வேலை கொடுத்துருக்கோம். வலது கையில ஏன் அபயஹஸ்தம்னா, என்னன்னைக்கும் உன்னை வழிகாட்டி வளமாக கொண்டு செல்வேன் அப்படின்றதுக்கு தான் வலது கையில அபயஹஸ்தத்துல பண்ணியிருக்கோம். பின்னாடி வந்து வேல் உண்டு வினை இல்லை, மயில் உண்டு பயம் இல்லை. மயில் வந்து இருக்கிறதுனால பயம் இல்லைன்றதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மயில் வந்து இது பண்ணியிருக்கோம். ரொம்ப அற்புதமா அழகா பண்ணியிருக்கிறாங்க இந்த முருகரோட விக்கிரகத்தை. இப்போ நம்ம தைப்பூசம், அதாவது தமிழ் கடவுள் முருகன் அப்படின்னு சொல்லுவாங்க. முருகன்னா அழகன், ரொம்ப அழகா இருக்க பாருங்க, சிரிச்ச முகத்தோட ரொம்ப பர்ஃபெக்டா பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த முருகனை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வீட்டில் இந்த முருகரோட விக்கிரகத்தை தைப்பூச நன்னாள். அந்த தைப்பூச நன்னாள் வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க அழகா சின்னதா ஒரு அலங்காரமா, ராஜ அலங்காரம் சொல்லுவாங்க, அந்த ராஜ அலங்காரம் பண்ணி அந்த முருகப்பெருமானுக்கு ஈவினிங் 6 o'clock நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஆரத்தி காட்டணும். இப்போ நீங்க சகப்பு கலர் வஸ்திரம் சாத்திங்கன்னா முருகனுக்கும் ரொம்ப உகந்தது. அதே போல முருகனுக்கு வந்து பாத்தீங்கன்னா பவழ மாலை, அந்த பவழத்துல வந்து பாத்தீங்கன்னா சின்ன டாலர் கூட நீங்க போட்டு வைக்கலாம். உங்களுக்கு பூமி சார்ந்த பிரச்சனை, உங்களுக்கு அந்த செவ்வாய் தோஷம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த செவ்வாய் வந்து அனுகரம் இல்லை அப்படின்னு சொன்னோம்னா இந்த முருகரோட விக்கிரகம் வந்து உங்களுக்கு அது எல்லாத்தையும் மாற்றி அமைக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. ஜென்ரலாகவே இறைவனோட விக்கிரகத்தை 3 இதில் பண்ணுவாங்க. ஒன்று கல்லில் செய்வாங்க. ஸோ கல்லில் வந்து ஆண் கல்லில் பெண் விக்கிரகத்தையும் பெண் கல்லில் ஆண் விக்கிரகத்தையும் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்தது உலோகத்தில் பண்ணுவாங்க. பிராசு, காப்பரு, கோல்டு, சில்வரு, இந்த மாதிரி பஞ்சலோகம், அந்த மாதிரி உலோகத்தில் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்தது மரத்துங்களில் பண்ணுவாங்க. மரத்தில் அத்தி மரத்தில் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கருங்காலி மரத்தில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கதம்ப மரத்தில் பண்ணியிருக்கிறோம். இந்த கடம்ப மரம் அப்படின்றது உங்களுக்கு நல்ல பாசிட்டிவ் வைப்ஸ் என்னென்னைக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தந்தைக்கு உபதேசம் செய்தவர் தான் முருகன். அதாவது ஞானம் அப்படின்னு சொல்றது இவருக்கு உண்டு. அதாவது தாயோட வயிற்றுல இருக்கும் பொழுதே அந்த ஓம் என்னும் தத்துவத்தை வந்து, அந்த ஓம் என்னும் பிரணவத்தை வந்து இந்த உலகம் எப்படி சிருஷ்டி ஆகுது அப்படின்றத சிவபெருமான் சொல்லிக்கிட்டு இருக்கிறத கேட்காம பார்வதி தேவி தூங்கும் பொழுது உள்ள இருந்து கேட்டவர் தான் முருகப்பெருமான். அதை வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா படைக்கும் தொழில் செய்யக்கூடிய பிரம்மன் இடத்துல கேட்கிறாரு. பிரம்மன் வந்து நீ சின்ன குழந்தை, உனக்கு சொன்னா புரியாதுன்றார். இல்ல பரவாயில்ல நீங்க சொல்லுங்க நான் புரிஞ்சுக்கணும் பொழுது அவருக்கு தெரியல, திகைத்து நிற்கிறார். மண்டையில ஒரு கொட்டு விட்டு அவரை சிறையில் அடைச்சிடுறாரு. இதை பார்த்த சிவபெருமான் வந்து இது பண்ணது தப்பு, அப்போ நீ வந்து அவரை எனக்காக விடுதலை பண்ணணும் பொழுது அப்போ நீங்க அந்த பிரணவத்துக்கான பதிலை சொல்லுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்லப்பா குழந்தையான நீயே சொல்லு, உன் காதுல கேட்கறது எனக்கு பாக்கி அப்படின்றாரு. அப்போ நான் குரு, நீங்க சிஷியன், நான் உட்காந்துக்கிறேன், என் கீழே உட்காருங்கன்னு சொல்லி தந்தைக்கு உபதேசம் செய்தவர் தான் முருகன். முருகன் அப்படின்னும் பொழுது சரவண பவ அப்படின்னு சொல்லுவாங்க. வேல் உண்டு வினை இல்லை, மயில் உண்டு பயம் இல்லைன்னுவாங்க. இந்த கலியுகத்துல கூட பாம்பன் சுவாமிகளை ரட்சிக்கிறதுக்காக முருகப்பெருமான் மயிலோட ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் வந்து காப்பாற்றினதா ஒரு கதைகள் உண்டு. ஸோ இது செவி வழி கதையில் உண்மையா நடந்த சம்பவம் கூட. ஸோ முருகன் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னைக்கும் கைவிடாதவர். ஸோ முருகன் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா 6 முகம் கொண்டவர். சிவபெருமானுக்கே 5 முகம் தான், முருகனுக்கு 6 முகம். அந்த 6 முகம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஆற்றலை கொடுக்கக்கூடியது, வாழ்க்கையில ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது. முருகரை வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடு பண்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஸோ வேலுக்குன்னு ஒரு தனி சிறப்பே உண்டு. அந்த வேல் வழிபாடுன்றது எல்லாராலையும் செஞ்சிட முடியாது, முருகனை எல்லாராலையும் தொட்டுட முடியாது. அதாவது தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஔவை பாட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிவபெருமான இடத்திலே போகும்பொழுது அந்த அந்த ஔவையவே வந்து சோதித்தவர் முருகன். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா முருகன் வந்து நமக்கு முப்பாட்டனாரா இருந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியங்களை கொடுத்தவர் தான் முருகன். ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூதாதையரோட இதுலயே நீங்கள் முருகனை கொண்டு வரலாம். அந்த காலத்துல யூனிக்கான ஆயுதம் வேல் எரிஞ்சா மறுபடியும் கையில் வரும். அந்த வேல் யாருன்னா அதுதான் காளி அம்பாள். அந்த காளி அம்பாள் வந்து சக்தி வேலா கூட இருக்கிறதுனால இந்த கடம்ப மரத்துல செய்த முருகனை நம்ம வழிபாடு பண்றதுனால என்னன்னைக்கும் அந்த பாசிட்டிவ் வைப்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். இந்த ரியல் எஸ்டேட் பண்றவங்க, அந்த வீடு பில்டிங் கட்டுறவங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடு சார்ந்து இப்போ நான் வீடு வாங்க முடியல, வீடு விற்க முடியல, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரே சண்டை சச்சரவாக இருக்குது, எங்கள் வீட்டில் வந்து நிம்மதி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கடம்ப மரத்தில் செய்த இந்த முருகப்பெருமானை வந்து மனதார பூஜிங்க. அதுவும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் பண்ணீங்கன்னா ரொம்ப விசேஷம். இந்த தைப்பூசலேருந்து தொடங்குங்க. எதனால இந்த தைப்பூசம் நான் சொல்றேன்னா, தை பிறந்தால் வழி பிறக்கும். தைப்பூசம் அந்த பூச நட்சத்திரத்துல வந்து முருகருக்குரிய நாள்னால அந்த நாள்ல இருந்து நீங்க தொடங்கும் பொழுது வருட வருடம் உங்க வாழ்க்கையில நல்ல குரோத்தை வந்து நீங்க பார்க்கலாம். இந்த கடம்ப முருகனை வந்து உங்க வீட்டுக்கு வரக்கூடிய அந்த நேரம், அந்த சனம், அந்த நொடியிலேருந்து நீங்க வந்து வழிபாடு பண்ணக்கூடிய அந்த தருணத்திலேருந்து முருகன் அள்ளி கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாது. ஸோ இப்போ நம்ம பார்த்த இந்த கடம்ப மர முருகன் உங்களுக்கு தேவைப்படுற பட்சத்தில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரோம், கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. முருகனோட அருளை பரிபூர்ணம் பெறுங்க. நன்றி, வணக்கம்.